tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024 அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு விரைவில் நடைபெற உள்ளது. இது குறித்த பல முக்கிய தகவல்கள் உங்களுக்காக. பழனியில் முருகப்பெருமானின் பெருமையை உலகறிய செய்யும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு வரும் ஆகஸ்ட் 24, ஆகஸ்ட் 25 ஆகிய இரு தினங்கள் நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்கவும் ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிக்கவும் தனி இணையதளம் தற்போது துவங்கப்பட்டுள்ளது. முருகப்பெருமானின் பெருமையை உலகில் உள்ள முருக பக்தர்கள் அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் பழனியில் இந்த ஆண்டு அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை இந்து சமய அறநிலைத்துறை நடத்த உள்ளது. இதன்படி வரும் ஆகஸ்ட் 24, 25 பழனியில் நடைபெறும் இந்த மாநாட்டு நிகழ்வுகளில் பங்கேற்கவும் ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிக்கவும் இந்த இணையதளத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இணையதள முகவரியை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நீங்கள் மற்ற தகவல்களை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பேராளர்கள், அதாவது கட்டுரையாளர்கள், பங்கேற்பாளர்கள், ஸோ தனித்தனியாக வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இணையதள முகவரியை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. முக்கியமான நாட்கள்: முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெறும் நாட்கள் ஆகஸ்ட் 24, 25. மாநாட்டில் பங்கேற்க வரும் ஜூலை 15ஆம் தேதிக்குள் பதிவு செய்ய வேண்டும். அதேபோன்று ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிக்க ஜூன் 20ஆம் தேதிக்குள் ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய வேண்டும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.